அருள்மிகு வீரபாண்டி ஸ்ரீ கௌமாரியம்மன் திருக்கோவில். கோவிலுக்குள்ளே உள்புறம் கோயில் கோபுர தரிசனம். இது கன்னீஸ்வரமுடைய திருக்கோவில் பாதையில் மருதமரம். கணீஸ்வரமுடையார் திருக்கோவில் தேனி மாவட்டம் வீரபாண்டியில் அமைந்துள்ளது. வைகை ஆற்று கரையோரம் உள்ளது கணீஸ்வரர் திருக்கோவில். கண்களை இழந்து நின்றேன், என் கண்ணை உன்னை காண முடியும் காண முடியவில்லை என்று கூ கேட்டதற்காக கண்ணு கொடுத்த தெய்வம் கண்ணீஸ்வரர் உடையார் திருக்கோவில் வீரபாண்டி கௌமாரியம்மன் கோபுரம். கண்மலர் வாங்கி வைத்தால் கண்கள் நோய் குறையும்.